இன்றைய வேளாண் தொழில்நுட்ப பகுதியில் மாவில் ஒருங்கிணைந்த பயிர் மேலாண்மை முறைகள் குறித்து நாகப்பட்டினம் மாவட்டம் சிக்கல் வேளாண் அறிவியல் நிலைய தோட்டக்கலைத்துறையின் தொழில்நுட்ப வல்லுநர் K. ரகு அவர்கள் தரும் தகவல்கள்.
மாவில் ஒருங்கிணைந்த பயிர் மேலாண்மை குறித்து இன்றைய என்னுடைய கருத்துரை வழங்க உள்ளேன். இதில் வந்து பார்த்திங்கன்னா மா அப்படின்னு எடுத்துக்கிட்டிங்கனாவே ஒரு சப்ட்ராபிக்கல்லையும் வளரும், டிராபிக்கல் அதாவது வெப்பமண்டலத்திலையும் வளரும், மித வெப்பமண்டலத்திலையும் வளரும். இந்த மா வந்து பார்த்துக்கிட்டிங்கன்னா நம்ம நாட்டுடைய நேஷ்னல் ஃப்ரூட்டுன்னு சொல்லுவாங்க மா. அதே மாதிரி வெப்பமண்டலத்துடைய ராஜாக்குன்னு சொல்லுவாங்க. மாவை பொறுத்தளவு நல்ல டேஸ்டியாகவும் இருக்கும். அது வந்து பார்த்திங்கன்னா எல்லா வகைக்கும் யூஸ் பண்ணுவாங்க. அதாவது சேலட் பர்பஸ்க்கும், ஜெல்லிக்கும், ஜூஸ்க்கு எல்லாத்துக்கும் மா யூஸ் பண்ணுவாங்க. இதை பார்க்கும்போது மா நம்ம நாகப்பட்டினம் மாவட்டத்துலேயும் சரி, தமிழ்நாடு ஃபுல்லாகவே நல்லா அதிகமாக சாகுபடி பண்ணிட்டு வராங்க. என்னென்ன ரகங்கள் சாகுபடி பண்ணுறாங்கன்னு பார்த்துக்கிட்டிங்கன்னா மாவில் வந்து நீலம், பெங்களூரா, ருமானி, அல்போன்சா, அடுத்தது காலப்பாடு, இது மாதிரி பல வகையான ரகங்கள் சாகுபடி பண்ணிட்டு வந்துட்டுருக்காங்க. நாகப்பட்டினம் மாவட்டத்தில் அதிகமாக சாகுபடி பண்ணுறது பார்த்துக்கிட்டிங்கன்னா ருமானிங்கிற வெரைட்டியும், நீலம், அடுத்தது வந்து பார்த்திங்கன்னா செந்தூரா, இதெல்லாம் சாகுபடி பண்ணுறாங்க. நாகப்பட்டினம் மாவட்டத்தில் சாகுபடி பண்ணக்கூடிய பயிர்களில் ருமானி வந்து 2 பருவத்துக்கும் வளரும். அதே மாதிரி நீலம் வந்து பார்த்துட்டிங்கனாலும் 2 பருவத்துக்குமே வந்துகிட்டு இருக்கும். நார்மலாகவே மா சாகுபடி பண்ணுறதுக்கு கன்று தேர்வு செய்யறங்கிறது ரொம்ப முக்கியத்துவம். அந்த கன்று தேர்வு செய்யும்போது வந்து பார்த்திங்கன்னா நல்ல தரமான கன்றுகளாக பார்த்து தேர்வு செய்யணும். அந்த கண்ணுடைய வந்து பார்த்துக்கிட்டிங்கன்னா செலக்ட் பண்ணும்போது நம்ம நாகப்பட்டினத்துக்கு எந்தெந்த மாவட்டத்துக்கு தட்பவெப்ப சூழ்நிலைக்கு தகுந்த மாதிரி வளருதான்னு நம்ம தேர்ந்தெடுத்து அந்த ரகங்கள் நம்ம தேர்ந்தெடுத்து நம்ம வளர்த்தணும். மெயினாக வந்து மாம்பழ கூழ் எடுக்கிறதுக்குன்னு வந்து பார்த்துக்கிட்டிங்கன்னா பங்கனப்பள்ளி, பெங்களூரா, அல்போன்சா, பெங்களூராவும் அல்போன்சாவும் தான் வந்து பார்த்திங்கன்னா மாவு கூழ் எடுக்கிறதுக்காக பயன்படுத்துகிறாங்க. இந்த மற்ற வெரைட்டிஸ்லேருந்து அதிகமாக கூழ் எடுக்கிறதில்ல. செந்தூராவில் ஓரளவுக்கு எடுப்பாங்க. அதில் கொஞ்சம் நார் சத்து அதிகமாக இருக்கிறதுனால அதை எடுத்து மற்ற கூழ் எடுக்கிற ரகத்துடைய இதில் வந்து பார்த்திங்கன்னா மிக்ஸ் பண்ணிக்கிறாங்க. மற்றதுலாம் வந்து பார்த்திங்கன்னா அந்தளவுக்கு கூழ் எடுக்க முடியறதில்ல. ஸோ அப்படி பார்க்கும்போது நம்ம கன்று தேர்வு செய்யும்போது தேர்வு செஞ்ச கன்று வந்து நல்ல தரமான கண்ணாக தேர்வு செய்யணும். பூச்சி நோய் தாக்காததாக இருக்கணும். அந்த மாதிரி கன்றுகள் தேர்வு செஞ்சுட்டு நம்ம வந்து நடவு செய்யும்போது குழி வந்து பார்த்துக்கிட்டிங்கன்னா 3 அடி நீள அகல ஆழமுள்ள குழி எடுத்து ஒரு வாரம் ஆற விட்டுறணும். ஆற விட்டுட்டு அந்த குழியில் வந்து பார்த்திங்கன்னா மேல் மண், அடுத்து வந்து பார்த்துட்டிங்கன்னா நல்லா மக்கின மாட்டு சாணம், மண்புழு உரம், அடுத்தது அசோஸ்பைரலம், பாஸ்போபாக்டீரியா, ரைசோபியம், வேம் இதெல்லாம் கலந்து மிக்ஸ் பண்ணி நம்ம வைக்கும்போது அந்த மாங்கன்று வந்து பார்த்திங்கன்னா ஈஸியாக மேலே வரும். நிறையா பேர் வந்து பார்த்திங்கன்னா மாங்கன்று வச்சுட்டு 3 வருஷம் ஆயிடுச்சு இன்னும் கன்று எந்திரிக்கவே இல்லைன்னு சொல்லுவாங்க. அவங்க சாதாரணமாக கன்று வந்து பார்த்திங்கன்னா ஒரே மம்முட்டியில் வெட்டிட்டு வச்சுருப்பாங்க. ஸோ அது மாதிரி இல்லாமல் நம்ம 3 அடி குழி ஆழம் எடுத்துகிட்டு அந்த மாதிரி கன்று வைக்கும்போது தான் அந்த வேர்கள் வந்து நல்லா போகும், நல்லா காற்றோட்டம் கிடச்சி நம்ம கன்று வந்து நல்லா வளரும். நீங்கள் கரெக்டாக மாங்கன்று வச்சு வளரும்போது நீங்கள் அடியுரமாகவே உரங்கள் கொடுத்துட்டு வரலாம். கொடுத்துட்டு வரும்போது அடுத்தது வந்து பார்த்திங்கன்னா மாங்கன்று வளர்கிறதுக்கு ஒரு 3.5 வருஷம் 4 வருஷம் ஆகிற வரைக்கும் வந்து பார்த்திங்கன்னா நம்ம அதில் ஊடு பயிராகவே வந்து பார்த்திங்கன்னா நமக்கு தேவையான நிலக்கடலையாக இருக்கட்டும், காய்கறி பயிர்களாக இருக்கட்டும், எல்லாமே வந்து பார்த்துட்டிங்கன்னா கீரை வகைகளாக இருக்கட்டும், இந்த வகைகளெல்லாம் ஊடு பயிராக நம்ம வந்து அதில் சாகுபடி பண்ணலாம். அதிலேருந்து நமக்கு தனியாக ஒரு இன்கம் வந்துட்டுருக்கு. அந்த 3.5 வருஷம் கேப்பில் வந்து அந்த இடைப்பட்ட கேப்பில் வந்து நம்ம ஊடு பயிராகவும் சாகுபடி பண்ணலாம். அந்த நடவு பண்ணும்போது வந்து பார்த்துட்டிங்கன்னா மா நடவு வந்து பார்த்திங்கன்னா நார்மல் பிளான்டிங் தனியாக இருக்குது. அடுத்து வந்து பார்த்திங்கன்னா அடர் நடவு முறையும் வந்து பார்த்திங்கன்னா நம்ம சாகுபடி பண்ணுறது நம்ம பரவலாக இப்போ போயிட்டுருக்குது. அது மாதிரி பண்ணிகிட்ருக்கலாம். இதில் வந்து பார்த்துட்டிங்கன்னா அந்த அடர் நடவு முறையும் சரி, நார்மல் முறையும் சரி, நம்ம எப்போவுமே ஒரே மாதிரியே பண்ணணும். பண்ணும்போது எதாக இருந்தாலும் நார்மல் முறையில் நடவு முறையாக இருந்தாலும் அடர் நடவு முறையாக இருந்தாலும் அது வந்து பார்த்திங்கன்னா தரையிலேருந்து 3 அடி வளர்கிற வரைக்கும் வந்து பார்த்திங்கன்னா பக்க கிளைகள் சைடில் போக விடாமல் சைடில் 3 அடிக்கு மேலே வந்து பார்த்துட்டா 3 அடிக்கு மேலே வந்து தான் சைடு கிளைகளே போக விடணும். அப்போ வந்து பார்த்திங்கன்னா அது வரைக்கும் ஸ்டார்டிங்லேருந்தே நம்ம கரெக்டாக கவாத்து பண்ணி மேலே கொண்டு வரணும். சைடு கிளைகள் போயிடுச்சுனாவே மரம் வந்து பார்த்திங்கன்னா சரியான முறையில் வராது. அந்த 3 அடியில் வந்து பார்த்துட்டிங்கனாவே கவாத்து பண்ணிடணும். கவாத்து பண்ணி மேலே வந்து 3 அடிக்கு மேலே வந்து சைடு கிளைகள் போக வைக்கணும். இது வந்து பார்த்திங்கன்னா அந்த ப்ரூனிங் கொடை சேப்பு கொண்டு வரதுங்கிறது வந்து பார்த்துட்டிங்கன்னா 3 வகையான ப்ரூனிங்னு சொல்லுவாங்க. அதாவது லைட் ப்ரூனிங், ஹார்ட் ப்ரூனிங், அடுத்து தின்னிங்னு சொல்லுவாங்க. இந்த மாதிரி பண்ணுவாங்க. இன்னொரு பெரிய மரம் ஆகினதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா ஹார்ட் ப்ரூனிங்னு சொல்லுவாங்க. அது ஒன்று மூணாவது வகையில் சொல்கிறது. இப்போ வந்து பார்த்துட்டிங்கன்னா இந்த செடி வளர வளர ஆரம்பிக்கும் போது வந்து பார்த்துட்டிங்கன்னா நம்ம லைட் ப்ரூனிங்கிறது வந்து பார்த்திங்கன்னா ஒரு கிளைகள் ஆரம்பிக்கும்னா அந்த ஒரு கிளைகள் ஆரம்பிக்கிற எண்டுலேருந்து ஒரு 60 சென்டிமீட்டர் விட்டு கட் பண்ணி விடணும், ப்ரூன் கவாத்து பண்ணி விடணும். அது வந்து லைட் ப்ரூனிங்பாங்க. அதுக்கு அடுத்து வந்து பார்த்திங்கன்னா ஹார்ட் ப்ரூனிங், மீடியம் ப்ரூனிங்கிறது வந்து பார்த்துட்டிங்கன்னா தண்டு வந்து பார்த்துட்டிங்கன்னா ஒரு நம்ம கை சைஸுக்கு வந்த அளவுக்கு வந்த உடனேவே அந்த தண்டை வந்து பார்த்திங்கன்னா நல்லா கட் பண்ணி விடணும். இது எப்பவுமே லைட் ப்ரூனிங்காக இருக்கட்டும், மீடியம் ப்ரூனிங்காக இருக்கட்டும், ஹார்ட் ப்ரூனிங்காக இருந்து எப்போ பண்ணினாலும் அதில் வந்து சிஓசி மருந்து வந்து தடவி விட்டுறணும். ஓகேங்களா? அதை தடவி விடணும். இந்த மாதிரி பண்ணிவிட்டு நம்ம கொண்டு வந்துகிட்டே இருக்கலாம். இது மாதிரி கொண்டு வரும்போது நார்மலாகவே நமக்கு வந்து பார்த்திங்கன்னா அந்த கொடை ஷேப்பில் வரணும். கீழேருந்து நம்ம பார்க்கும்போது கவாத்து பண்ணும்போது அந்த ஷேப்பில் கொண்டு வந்துட்டிங்கனாவே மரம் வந்து நம்ம ஒரு அடர் நடவு முறையிலையும் சரி, நார்மல் நடவு முறையிலையும் ஓரளவுக்கு நல்லா கொண்டு வந்துடலாம். கீழேருந்து நம்ம பார்க்கும்போது மேலே மரத்தில் நமக்கு கேப்பில் வந்து சூரிய ஒளி நம்ம மூஞ்சியில் படணும், அந்த அளவுக்கு காற்றோட்டம் இருக்கணும். ஸோ அந்த மாதிரி நம்ம கொண்டு வந்துட்டோம்னாவே அந்த பயிர் வந்து பார்த்துட்டிங்கன்னா நம்ம நல்ல முறையில் கொண்டு வந்து ஸ்டார்டிங்லேயே கொண்டு வரணும். இதை நீங்கள் ஸ்டார்டிங்லேயே கொண்டு வராமல் விட்டுட்டிங்கன்னா மரம் வந்து அங்கேயும் இங்கேயும் கீழே போயிட்டு குறுக்க நெருக்கமாக போயிடும். உங்களுக்கு மரத்துடைய சேப்பே இருக்காது. உங்களுக்கு கண்டிப்பாக மெயின்டைன் பண்ணுறது ரொம்ப சிரமமாக போயிடும். ஸோ இந்த மாதிரி கொண்டு வரும்போது நம்ம ஈஸியான முறையில் வந்து பார்த்திங்கன்னா இலைவெளியாக மருந்தடிக்கிறதா இருக்கிறது, நம்ம பூ வளர்ச்சிக்கு அடிக்கிறது எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா ஈஸியாக நம்ம ஹேண்டில் பண்ணிக்கலாம். மெயினாக வந்து இந்த மாதிரி கொண்டு வரும்போது நமக்கு பூக்கள் வந்து அதிகமாக தூண்டி விட்டுரும். நார்மலாக பூ வந்து பார்த்துக்கிட்டிங்கன்னா 0.01% தான் வந்து பார்த்திங்கன்னா பூ அதிலிருந்து தான் வந்து பார்த்திங்கன்னா காயே செட் ஆகும். இது வந்து பார்த்துக்கிட்டிங்கன்னா இருபால் மலர்களில் இருக்கக்கூடிய பூவில் தான் காய்கள் வந்து செட் ஆகும் மா வந்து. ஸோ அதில் வந்து பார்த்திங்கன்னா அது வந்து பார்த்திங்கன்னா 0.01% தான் இருக்குது. அதனால் நீங்கள் வந்து பார்த்திங்கன்னா அந்த இருபால் மலர்களை தூண்டி விடுறதுக்காக இந்த பொட்டாசியம் நைட்ரேட்டு, NAA இதெல்லாம் கொடுக்கலாம். இதெல்லாம் கொடுத்துட்டு இருக்கும்போதே நமக்கு வந்து பூக்கள் அதிகமாக எடுத்துரும். அடுத்தது வந்து பார்த்திங்கன்னா மெயினாக நமக்கு பூவெல்லாம் எடுத்துரும். அதுக்கு அடுத்தது வந்து பார்த்திங்கன்னா நம்ம வந்து பார்த்திங்கன்னா தேசிய தோட்டக்கலை ஆராய்ச்சி நிலையம் பெங்களூர்லேருந்து மேங்கோ ஸ்பெஷல்னு ஒரு நுண்ணூட்ட உரம் கண்டுபிடிச்சிருக்காங்க. அந்த நுண்ணூட்ட உரம் வந்து பார்த்திங்கன்னா 1 கிராம் தண்ணிக்கு வந்து 5 லிட்டர் போட்டு நம்ம மேங்கோவுக்கு வந்து கரெக்டாக 2 சீசனில் கொடுக்கலாம். பூக்கும் பருவத்துலேயும் கொடுக்கலாம், அந்த பிஞ்சு பிடிக்கிற பட்டன் செட் சைஸில் வந்து பார்த்திங்கன்னா பிஞ்சு பிடிக்கிற பருவத்துலேயும் வந்து கொடுக்கலாம். இந்த 2 டைம்லேயும் கொடுக்கும்போது என்னாங்கன்னா மா வந்து பார்த்திங்கன்னா பிஞ்சு கொட்டி போகாது, பூவிலேருந்து பிஞ்சு நல்லா பிடிக்கும். அடுத்து வந்து பார்த்திங்கன்னா காய் நல்லா திரட்சியாகவும் நல்லா ஹெல்த்தியாகவும் வளரக்கூடியது. ஸோ அதனால் அந்த மேங்கோ ஸ்பெஷல் வந்து பார்த்திங்கன்னா மேங்கோக்குனே கண்டுபிடிச்ச நுண்ணூட்ட உரம் அது வந்து கண்டிப்பாக எல்லோரும் பயன்படுத்தணும்னு கேட்டுக்கிறேன். மாவில் வந்து மா தத்து பூச்சி அது ஒரு பிரச்சனை வரும். ஆக்சுவலாக அது பூக்கும் பருவத்திலே வந்து பார்த்துட்டிங்கன்னா மா தத்து பூச்சி பிரச்சனை வரும். நீங்கள் மா பூ எடுத்தது வந்து பார்த்திங்கன்னா அதில் வந்து பார்த்திங்கன்னா பிசின் வடிகிற மாதிரி இருக்கும். அது வந்து பார்த்துட்டிங்கன்னா மேங்கோ ஹாப்பர்ஸ்னு சொல்லக்கூடிய மா தத்து பூச்சி. அது வந்து கையில் எடுத்து தட்டு பார்த்தீங்கன்னாவே பிசு பிசுன்னு பிடிக்கும். ஸோ அது வந்து நீங்கள் முன்னாடியே இதுக்கு வந்து பார்த்திங்கன்னா முன்னாடியே ப்ரிவென்டிவாகவே வேப்பெண்ணெய் இல்லைன்னா வேப்பங்கொட்டை சாறு தலைக்கும் பருவம், பூக்கும் பருவம், அந்த பிஞ்சு பிடிக்கும் பருவம், இந்த 3 ஸ்டேஜ்லேயும் கொடுத்துட்டிங்கனாவே உங்களுக்கு வந்து அதிகமாக அந்த மா தத்து பூச்சிங்கிறது வந்து வராது.
மேலும் விவரங்கள் பெற K. ரகு அவர்களை 09578629047 என்ற கைபேசி எண்ணில் தொடர்பு கொள்ளவும்.